நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, மாதம் மாதம் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதுவும் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிறீங்க. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் என்னை வந்து ஒரு உயர்த்தி காட்டினதில் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜெனுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஐப்பசி மாத பலன்கள் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஒரு மாத பலன்கள், அதுவும் தமிழ் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் முதன்மை கிரகமான நவகிரகத்தின் நாயகனான சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசி தமிழ் மாதமாக கருதப்படும். அப்போ இந்த ஐப்பசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கரெக்டாக துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். அப்போ அவர் துலாம் ராசிக்குள்ளே நுழையும் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, மற்ற கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 15/11/2025 வரையும் அவர் வந்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருப்பார். 16ஆம் தேதிக்கு மேலே தான் அவர் விருச்சிக ராசிக்குள்ளே போவார். அதே போல் இந்த மாதத்தின் ஐப்பசி மாத துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களுமே துலாம் ராசிக்குள்ளே இருப்பாங்க. நம்முடைய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 27ஆம் தேதிக்கு மேலே கரெக்டாக ஆங்கில மாதம் 27/10/2025க்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளே போயிடுவார். அதே போல் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 24ஆம் தேதிக்கு மேலேயே அவர் விருச்சிக ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ராகு பகவான் வந்து ஆல்ரெடி கும்பராசிக்குள்ளே இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மீன ராசிக்குள்ளே வக்ர நிலையில் உட்கார்ந்துருக்கிறார். நம்முடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி வந்து மிதுன ராசிக்குள்ளே இருப்பார். 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி 2ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதத்துக்கு 18ஆம் தேதி, ஓகேவா, 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் வக்ர நிலை இல்லாமல் அதிசாரமாக சொல்கிறார். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வக்ரங்கிறது பின்னாடி போகிறது, அதிசாரங்கிறது முன்னாடி முன்னோக்கி செல்வது. அப்போ நம்ம இதை வந்து நம்ம என்ன சொல்லணும்னா முன்னோக்கி நகர்தல் அப்படின்னு சொல்லணும். அப்போ நம்முடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதிசாரமாக கடகராசிக்குள்ளே 18ஆம் தேதி 18/10/2025 உள்ள நுழைவார் என்று பார்க்குறோம். இங்கே கடகராசிக்குள்ளே, அங்கே கடகராசியில் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உச்சமடைகிறார். ஓகேவா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருப்பார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே இருப்பார். திரும்ப வந்து அவர் என்ன பண்ணுவார்னா கன்னி ராசிலேருந்து கடந்து வந்து கிட்டத்தட்ட ஆங்கில மாத தேதி கணக்கு வச்சு பார்த்திங்கன்னா கரெக்டாக நவம்பர் மாதம் 2ஆம் தேதி கன்னி ராசிக்குள்ளேருந்து அவர் என்ன துலாம் ராசிக்குள்ளே சுக்கிரனும் சூரியனும் இணைந்து பயணிப்பாங்க. அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ஆல்ரெடி நீசமாக இருந்தவர் சுக்கிரன் உள்ளே வந்தோடனே நீசபங்க ராஜயோகம் பெறுவார் அப்படிங்கிறது அர்த்தம். கிட்டத்தட்ட சூரியன் வந்து அப்படின்னா ஒரு 15 நாட்கள் நீசமாக இருப்பார். 15 நாளுக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு, நீசபங்க ராஜயோகம் அடையக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் அமர்ந்திருக்கிறது. ஸோ இந்த கிரக நிலைகளை வைத்து உங்களுக்கு இந்த மாத பலன்களை கொடுக்குறோம். ஸோ இந்த பலன்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை மிக தெளிவாக துல்லியமாக நான் வந்து கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் கணித்து குறிப்பிட்டிருக்கேன். மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை போகலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் உண்டு. என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படின்னா, வேலையில் இடமாற்றம் உண்டு. ரொம்ப நாளாக நீங்கள் வேலையில் இடமாற்றம் எதிர்பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில கும்பராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான தன்மை உண்டு. இங்கே இருக்கிற இடத்துல மதிப்பு இல்லை, வேறு இடத்துக்கு போனே மதிப்பு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா அந்த பாதிப்பு குறையும். ரொம்ப ஹெல்த்துக்காண்டி நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிருக்கோம். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிருக்கோம். அதே போல் வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்கன்னா அது நிவர்த்தியாகக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சிக்கலில் மாட்டிக்கிருக்கேன், கடன் வாங்கிட்டேன், கடன் வந்து தப்பிக்க முடியல, அதே போல் வருமானம் ரொம்ப குறைவாயிருச்சு அப்படின்னு நினைக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு உறுதியாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. அதுவும் கும்பராசியில் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, சொந்தமாக அலைந்து திரிந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்க, அந்த வேலையாட்கள் உங்கள் பேச்சை கேட்கலை, நீங்கள் எவ்வளவோ அவங்களுக்கு ரிக்வெஸ்ட்டாக சொல்லி பார்த்துட்டீங்க, உங்களை கவனம் செலுத்த மாட்டேங்காங்க, இதெல்லாம் நிறைய ஒரு பிரச்சனையாகவே தொடர்கதையாக போய்கிட்டு இருக்குன்னா அந்த தொடர்கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி. நீங்கள் சொன்னால் இனிமேல் உங்களுடைய வேலையாட்கள் கேட்பாங்க. அதே போல் உங்களுடைய தொழிலில் ஒரு அங்கீகாரம் ஏற்படும், தொழிலில் நல்ல மாற்றம் உண்டு. தொழில் மூலமாக அடுத்த தொழிலை தொடங்குவதற்கான ஒரு இயக்கம் உருவாகும், ஒரு செயல்பாடு உண்டாகும், நல்ல ஒரு வெற்றிகரமான தன்மை உண்டு. மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் நட்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வார்த்தைகள் விடக்கூடாது. நட்புகள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களையுமே கிட்டத்தட்ட இந்த ஐப்பசி ஒரு 15ஆம் தேதி வரையும் பொறுமையாக 15 16 வரையும் வச்சுக்கோங்களேன். பொறுமையாக செயல்படுங்க. 16ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே ஒரு ரியாலிட்டியை பாசத்தை காட்டுவாங்க. அது தண்ணியும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் யார் தெரியுமா, என்னோடய திறமை என்ன தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லி ஜூ காட்டுவாங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டு யோசிக்கவே வேண்டாம். ஆடு மகனே ஆடு ஆடு என்னன்னா பண்ணு, 17ஆம் தேதிக்கு மேலே நீ கட்டாயமாக மாறுவ அப்படின்னு நம்பிக்கை வச்சுக்கோங்க. உங்களை விட்டு போக மாட்டாங்க. ஆனால் நிறைய அழுத்தத்தை கொடுப்பாங்க. பொதுவாகவே கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாசங்கிறது அன்புங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே பல வீடியோ சொல்லிட்டோம். பாசம், காதல், அன்பு எல்லாமே கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே தான். கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் கடந்து போக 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 அது டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் வந்துடுது. அப்போ நீங்கள் ரியாலிட்டியாகவே என்னென்னா, அப்பப்போ இந்த செல்ஃபோனுக்கு நம்ம எப்படி சார்ஜ் போடுறோமோ அதே மாதிரி நீங்கள் அவங்க கூட அதை கருத்துக்கள் பரிமாறிக்கிட்டே இருக்கணும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு செயல்பாடு உண்டு, ஏற்றங்கள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு நம்ம சொன்ன விஷயத்தை, அதாவது நட்புகள்கிட்ட தன்னோட கணவன் மனைவிக்கிட்ட கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக ஒவ்வொரு வார்த்தைகளோட வந்து கவனமாக விடணும். அதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்திட்டிங்கன்னா எந்த பெரிய பாதிப்பும் கிடையாது. பொருளாதார தடைங்கிறது இருக்காது. பொருளாதாரம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற வார்த்தையை நீக்கிடுவீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக லாங்லேயே இருக்கீங்க, வெளியூர்லேயே இருக்கீங்க, தன்னுடைய மனைவியை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, குழந்தைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதற்கான சூழ்நிலைகள், அதற்கான செயல்பாடுகள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குருவுடைய பரிபூர்ண பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால வரவு நல்லாயிருக்கும். விரைய செலவுங்கிறது சுப விரைய செலவுகளாக மாறும். சூப்பராக இருக்க போது தொழிலில் உறுதியாக வெற்றி உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் சொன்னதை மட்டும் கவனமாக இருங்க, கவலையே பட வேண்டாம். நல்ல ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளுக்கு, குழந்தைகள் ஆசிரமங்கள் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் சைல்டுக்குன்னு சொல்லி குழந்தைகள் ஆசிரமங்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த ஆசிரமங்களில் போய் முடிஞ்சளவு இந்த மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை அல்லது 3 வியாழக்கிழமை மதிய உணவு உங்களால் முடிஞ்சளவு யார் யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ கொடுங்க. அல்லது உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். ஏற்றங்களை சந்திக்கும், மாற்றங்களை சந்திக்கும். உங்களுக்கு கிரக ரீதியாக நல்ல முன்னேற்றமான ஒரு அற்புதமான ஒரு ஐப்பசி மாதமாக இருக்க போகிறது.